தங்க முட்டையிடும் வாத்து கதையை கேள்விப்பட்டு இருப்பீங்க. தங்கம் விலை போற போக்க பார்த்தா அப்படி ஒன்று இல்லை இல்லை 4-5 வாத்து இருந்தாதான் நாமெல்லாம் தங்கத்தில் ஆபரணம் செஞ்சு போட்டுக்க முடியும் போல. தங்க முட்டை வாத்து கதை ஒரு நீதி கதை. ஆனா உண்மையிலேயே தங்க முட்டை போடும் ஒரு உயிரினத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க விஞ்ஞானிங்க. ஆஹா, அது மட்டும் உண்மைனா அதை வீட்டுக்கு கொண்டு வந்து தங்க முட்டையா போட வைக்கலாமே நினைச்சீங்கல்ல? அது என்ன உயிரினம்? வாங்க பார்ப்போம். அந்த உயிரினத்தை அறியும் முன் உண்மையிலே தங்கம் எப்படி உருவாச்சு என்பதை அறிவோம். பல லட்சம் வருஷங்களுக்கு முன்னாடி வான்வெளியில் நிகழ்ந்த சூப்பர் நோவா வெடிப்பில் நட்சத்திர மோதலில் ஏற்பட்ட அதிக அழுத்தம் மற்றும் வெப்பம் காரணமாக உருவாச்சு இந்த ஹெவி மெட்டல். இப்படி உருவான தங்கம் தான் மலர்ந்தும் மலராத கோளாக சுத்திக்கிட்டு இருந்த பூமிக்கு வந்து விழுந்தது. இன்னமும் விண்வெளியில் தங்க கற்கள் சுத்திக்கிட்டு இருக்குன்னு சொல்றாங்க. இப்படி பூமி உருவான காலத்தில் வந்து இணைந்த தங்கம் பூமியின் ஆழத்தில் இருக்கும் வெப்பத்தால் உருகி மேலே எழுந்து மண்ணோடு மண்ணாக கிடந்தது. 3000 வருஷங்களுக்கு முன்னாடியே தங்கத்தை கண்டுபிடிச்சு அதன் அழகில் மயங்கி போனார்கள் மனிதர்கள். காலங்காலமாக இந்த தங்கத்தை கண்டுபிடிக்க மக்கள் ஆளா பறந்தாங்க. ஒரு காலத்துல பல கொலைகள் கொள்ளைகள் நடக்க காரணமான gold ரஷ் என்கிற கலோபரம் எல்லாம் நடந்துச்சு இந்த தங்கத்தால். மலைகளிலும் கற்களிலும் இருக்கும் தங்கம் எரோஷன் காரணமாக பிரிந்து ஆறுகளில் அடித்து கொண்டு வரப்படும். இப்படி வரும் சிறு சிறு தங்க துகள்களை சலித்து சலித்தெடுத்து தங்கத்தை சேகரிப்பார்கள். இது போக தங்கம் அதிக அளவில் இருக்கும் இடத்தை கண்டுபிடிச்சு சுரங்கம் அமைத்து தங்கம் புதைந்திருக்கும் தாதுவை வெட்டி எடுத்து அதை உடைத்து அலசி உருக்கி பிரித்து எடுத்து தங்கத்தை உண்டாக்குறாங்க. இதனால்தான் இந்த மஞ்சள் உலோகத்துக்கு அவ்வளவு மதிப்பு போல. அது சரி, அரிதான எல்லாத்துக்கும் மதிப்பு அதிகமாக தானே இருக்கும். 1961ல தங்கத்தோட விலை சவரனுக்கு 94 ரூபாய் ஆனதும் அதிர்ச்சியில் அது தலைப்பு செய்தியாக போட்டது தினத்தந்தி நாளிதழ். இன்றும் அந்த அதிர்ச்சி தொடர்ந்துகிட்டே தான் இருக்கு. தங்கத்தின் விலை சவரனுக்கு லட்சத்தை தொட்டுடுச்சு. நாளுக்கு நாள் தங்கத்தோட விலை சர்ருபுருன்னு ஏறிக்கிட்டு இருக்கு. அதனால தான் அது ரேர் மெட்டல் சொல்றாங்க போல.
சொக்கத்தங்கம் சொக்கத்தங்கம் ஜுவல்லரி, சொக்க வைக்கும் சொக்க வைக்கும் ஜுவல்லரி.
ஆனா எதிர்காலத்தில் இனி தங்கத்தை பூமியில் தேட வேண்டாம். தங்கமே தங்கமே என்று தேடி அலையவும் வேண்டாம்.
ஒரு நுண்ணுயிர், அதுவும் ஒரு bacteria தங்கத்தை உருவாக்கும் என்று சொன்னால் நம்புவீங்களா? நம்புங்க. அந்த நுண்ணுயிரின் பெயர் Cupriavidusmetallidurans. இது பொதுவாக கழிவுகளில் மாசான மண்ணில் வாழும் ஒரு வித்தியாசமான bacteria. பிற உயிரினங்கள் வாழ முடியாத ஆபத்தான உலோகங்கள் இருந்த சூழல்களில் உயிர் வாழும் வித்தை அறிந்த ஒரு bacteria. இது copper போன்ற உலோகங்களை உட்கொண்டு அதன் விஷத்தன்மையை காப்பியே என்கிற என்சைம் மூலமாக நீக்குகிறது. இதன் மூலம் தீவிரமான கனிமங்களையும் ஹெவி மெட்டல்ஸ்களையும் தங்கமாக மாற்றி வெளியேற்றுகிறது. தங்கத்தையே கழிவாக வெளியேற்றும் ஒரு உயிரினம். நமக்கு தான் தங்கம் எல்லாம் காஸ்ட்லி மேட்டர், அதுக்கு வெறும் கழிவு. பெரிய பெரிய கட்டிகளாக வருமா வெளியேன்னு யோசிக்காதீங்க. இது வெளியேற்றும் தங்கம் துகளை விட சின்னதாகத்தான் இருக்கும். மைக்ரோஸ்கோப் மூலமா பார்த்தாதான் தெரியும் என்கிற அளவுக்கு சின்ன துகளை தான் வெளியேற்றும் என்றாலும் அது சுத்த தங்கமாக இருக்கும். அக்மார்க்கெல்லாம் இருக்குமான்னு தெரியல. எதிர்காலத்தில் இதை பயன்படுத்தி தங்கத்தை சுரங்கத்தை வெட்டி கற்களை உடைத்து சுற்றுச்சூழலை சீர்குலைக்காமல் உருவாக்க முடியும் என்று விஞ்ஞானிகள் திடமாக நம்புறாங்க. சீக்கிரம் நிறைய தங்கத்தை உருவாக்கி விலையை குறையுங்க சயின்டிஸ்ட். ஆக இந்த பாக்டீரியம் தான் இனி இயற்கையின் தங்க உற்பத்தியாளர். இந்த தங்க கதைக்கு லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் மறக்காம அழுத்திடுங்க. ஏன்னா நீங்க ஒரு தங்கமான ஆளாச்சே. ரைட்டு, மீண்டும் வேறு ஒரு Info ஸ்டோரியோடு சந்திக்கிறேன். பாய்.